எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் துணை நடிகராக தான் நிறைய படங்களில் நடிச்சிருக்கார். ஒரு படத்தில் கதாநாயகன் வாய்ப்பு வருது. சாயான்னு ஒரு படம், அதுதான் அவர் கதாநாயகனாக நடித்த நடிக்கிற படம். அப்போ அப்போ அந்த படம் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அந்த படத்தில் குமுதினி அப்படின்ற ஒரு நடிகை, கல்யாணம் ஆன நடிகை, அவங்க தான் கதாநாயகி. எம்ஜிஆர் வந்து துணை நடிகராக நடிச்சுக்கிட்டு இருக்கிறவர். அந்த படத்துல தான் ஃபஸ்ட்டு முதல்ல ஹீரோ. அவர் மடியில் அந்த கதாநாயகி படுக்கிற மாதிரியும் இவர் பேசுகிற மாதிரி ஒரு காட்சி. இது ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை கேள்விப்பட்ட உடனே அவங்க அந்த கதாநாயகியோட கணவர் ராம்நாத்துங்கிறவர் கோபத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருக்காரு. வந்து நிறுத்துங்க ஷூட்டிங்கன்னு சொல்லி சண்டை போட்டிருக்காரு. என்ன சண்டைனா, குமுதினிங்கிறவங்க அப்போ பெரிய கதாநாயகி, எம்ஜிஆர் வந்து துணை இது துணை நடிகராக இருந்து அப்போ தான் முதல் படத்தில் ஹீரோ. அவர் மடியில் போய் என் பொண்டாட்டி வந்து படுத்து இந்த மாதிரி பேசுகிற மாதிரி காதலிக்கிற மாதிரி காட்சி எடுக்கணுமா, எனக்கு இந்த படமே வேணாம், என் பொண்டாட்டியை நடிக்க விட மாட்டேன்னு ஷூட்டிங்கை நிறுத்திட்டு அவர் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போயிட்டார். எவ்வளோ காம்ப்ரமைஸ் பண்ணி பார்த்து நடக்கலை. அப்போது பாதி எடுத்தாச்சு படம். அந்த பொண்ணு நடித்தா தான் மறுபடியும் அந்த படத்தை ஷூட்டிங் பண்ண முடியும். அந்த அம்மா போயிட்டாங்க புருஷனுடைய பேச்சை கேட்டு. எம்ஜிஆருக்கு பெரிய அவமானம் ஆயிடுச்சு. அப்போ அந்த படத்தோட தயாரிப்பாளர் சொன்னாராம் எம்ஜிஆரை தட்டி கொடுத்து, ஒன்றும் கவலைப்படாதீங்க, இவங்க எல்லாரும் ஒரு நாளைக்கு உங்கள் காலில் வந்து விழக்கூடிய காலம் வரும் அப்படின்னு அந்த ஆர்டர் சொல்லிட்டு ப்ரொடியூஸ் ப்ரொடியூசரு எடுத்த ஃபிலிமை பூரா எரிச்சிட்டாராம். இதுதான் எம்ஜிஆர் நடித்த முதல் ஹீரோ நடித்த படம் வெளியில் வரல, படம் நின்று போச்சு. அந்த ஃபிலிமை எரிச்சிட்டு எம்ஜிஆருக்கு ஆறுதல் சொல்லிட்டு போயிட்டாராம். அப்புறம் நீண்ட நாளுக்கு அப்புறம் ஒரு பெரிய நடிகர் ஆனதுக்கப்புறம் அதே குமுதினி அம்மா எம்ஜிஆர்கிட்ட வந்து, என் வீடு லோனில் ஏலம் போக போகுது, அதனால் என் வீட்டை திருப்பி கொடுங்கன்னு கெஞ்சிருக்கு. அப்போ கூட எம்ஜிஆர் தன்னை பழி வாங்கணும்னு நினைக்காம அவங்களுக்கு உதவி பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு கொடைவள்ளல் படைத்தவர் தான் எம்ஜிஆர். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட சந்திப்போம். நன்றி.